நீர் உணவு முறையினால் ஏற்படும் நன்மைகள். இதனால் நமக்கு வந்து காலைக்கடன் என்பது காலைக்கடன் என்று சொல்லப்படும் பிறந்திலிருந்து நாம் செய்து வந்த பழக்க வழக்கங்களும் ஒரு நாளைக்கு மூன்று வேளை மூன்று முறை உணவு உண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்பட்டு பணமும் நேரமும் மிச்சமாகின.
ஆமாங்க. நேரம் மிச்சப்படும்.
பணம் பணம் நேரம் எல்லாம் மிச்சமாகுது. சிறுநீர் வெளியேறுவதும் மிகவும் குறையும். சிறுநீர் தொந்தரவு தினம் அடிக்கடி ஒழுங்கு போகிறதெல்லாம் குறைஞ்சிரும். நாற்றத்தோடு போகிறதெல்லாம் குறைஞ்சிரும். உடலில் உள்ள உடலில் உள்ள உடலில் உள்ள உப்பு இரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதிகள் குறைக்கப்படுவதால் கண்கள் ஒளி பெறுகின்றன ஒளி ஒளி பெறுகின்றன. எனக்கு கடந்த ஏழு வருடங்களாக ப்ளஸ் ஒன்றிலிருந்து ப்ளஸ் த்ரீ அதிகமாகவில்லை. அநேகமாக எனக்கு ப்ளஸ் ஒன் தேவையில்லை நிலைக்கு நான் வருவேன் என்றெல்லாம் பதிவு செய்கிறார். உடல் விண்வெளி சக்தியினால் இயங்குவதால் எந்த நோயும் உடலில் அண்டுவதில்லை. உள்காரணங்களால் மரணம் இல்லை. இந்த அட்டமாசித்துகளுக்கும் அடிப்படை. உலகில் மனிதராக பிறந்த அனைவரும் இது கட்டாயம் அனைவரும் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ எட்நூறு கோடி மக்கள் இதை படிக்கணும். இதற்கு ஆமாம்.
ஆமாங்கய்யா.
அப்போ இதுக்கான ஆதாரம் டாக்டர் அர்னால்டு கிரிட்டனுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாழ்ந்த அவர் எழுதிய புத்தகம் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம். ரெண்டாவது, ஆமாம்.
பயிற்சி
அப்புறம் ஆத அடுத்த ஆதாரம் மூலநூல். மூலநூல்னா அந்த மூலநூல் மட்டுமே. மூலநூல்னா மூலநூல் ஆமாம், கண்ணன் நினைக்கிறேன்.
யாரோ வந்திருக்காங்க.
எடுக்காத அவரது கண்ணன், புதுக்கோட்டை கண்ணன். மூலநூல் திருக்குறள் முனிவர் திருவள்ளுவர் அவர்கள் எழுதியபடி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முந்தியது. அப்புறம் இதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சுருளிமலை, சுருளிமலை சுப்பிரமணியர் சன்னதி அருகில் அவர் வாழ்ந்த அந்த குகை வரலாறு.
இருக்காங்க.
அவங்க அப்படித்தான் வாழ்ந்திருக்காங்க. இந்த மாதிரி ஏராளமாக வாழ்ந்திருக்கிறாங்க. கடைசியாக நமக்கு ஒரு நூறு ஆண்டுக்கு முன்னாடி, நூறு ஆண்டுக்கு முன்னாடி மட்டும்தான் இருந்திருக்குது. இப்பெல்லாம் யாரும் செய்யறதில்லைன்னு நினைக்கிறேன். நமக்கு அந்த ஆதாரம் கிடைச்சிருக்கும் இல்லை அப்படின்னா இதுதான் ஆதாரம்.
சரி.
இப்போ யாராவது சாப்பாடுறாமனுங்க எல்லாருமே. அந்த குருகுல கல்வி முறை இல்லாதனால, அந்த திண்ணை பள்ளிக்கூடம் குருகுல கல்வி முறை செய்முறை இல்லாதனாலையும் அதை நம்ம மறைஞ்சு போச்சு.
ஆமாங்க.
மன்னார்குடி மன்னார்குடி ரோட்டரி நிறுவனத்தின் சார்பாக அவர்கள் செலவில் டாக்டர் சி அசோக்குமார் அவர்கள் மேற்பார்வையில் என் உடல் இருபது பன்னெண்டு தொண்ணூ தொண்ணூற்றி நாலு அன்று மருத்துவ சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. பிளட் யூரியா பதினாலு milligram urine. Random blood sugar அறுபத்தி நாலு milligram. Colour pale L pale yellow pale yellow. Serum creatinine zero point four, அவ்வளோதான். பிபி நூற்றி நாற்பது நூறு இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது. அல்புமின் நில்லு, சுகர் நில்லு. பிளட் யூரியா பதினஞ்சு மில்லிகிராம். பிளட்டில் இருக்கிற யூரியா. முடிவுகள் நார் நார்மல் என்று தெரியப்பட்டது. உலகில் உணவு பஞ்சம் என்பது இல்லை. மனிதன் காற்றையும் நீரையும் மட்டுமே உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும்.
ஆமாங்க.
அப்போ இப்படி செய்ய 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 பசிதாகம் கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப உடம்பு விண்வெளி சக்தியிலையும் காற்று நீர்லையும் வாழ்றதுனால அவனுக்கு மரணம் ஏற்படுவதில்லை.
ஆமாங்க.
அந்த மரணம் ஏற்படுவதில்லைங்கிறத பெரிய விஷயமா இதை அப்படியே கொண்டுட்டு போயிடணும். காற்று நீரிலே யாராவது கேட்ட இறங்கி வந்து கேட்டால் சொல்லி கொடுக்கலாம், இப்படித்தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாய்யா.
ஒரு ஆறு மாதம் செஞ்சுட்டே இருந்தோம்னா அந்த உடம்பு வந்து சதை வந்து அந்த இடத்த சதையாயிரும். அப்போ சதை தனக்கு தேவையான தயாரிச்சுட்டே இருக்கும், உடம்பு தயாரிச்சுட்டே இருக்கும். தாவரம் எப்படி தயாரிக்கிற மாதிரி அந்த நியூட்ரல் ஆகி நியூட்ரலை வச்சே வாழ்ந்துட்டு இருக்கும்.
சரிங்கய்யா.
அப்போ இயற்கையாகவே மனிதன் காற்று நீரில் ஆகாய சக்தியில் வாழ்றான். இதுதான் இயற்கையான முறை, பரிணாம முறை. இதை நம்ம வந்து விட்டு விட்டு செய்தாலும் கூட ஒரு ஆண்டுல செஞ்சு முடிச்சிடலாம்.
சரி.
அவர் வெங்கடேசன் ஏழு ஆண்டு எட்டு ஆண்டு பண்ணியிருக்காரு. ஆக இது இப்படியே போயிட வேண்டியதுதான். இப்படியே போயிட்டே இருந்தோம்னா நமக்கு எந்த துன்பம் வராது, யார்கிட்டையும் தொடர்பு வச்சுக்க தேவையில்லை.
ஓ! ஆமாங்கய்யா.
உணவை பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை, யார்கிட்டும் உணவை பற்றி நாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, யார்கிட்டும் உணவை பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை, ஆரோக்கியத்தை பற்றி சந்தேகம் யார்கிட்டையும்
அத எதிர்பார்க்கவும் தேவையில்லை.
அந்த மாதிரியும் இருக்காது. யார்கிட்டையும் உணவை பற்றி கேள்வி கேட்கவும் தேவையில்லை, ஆரோக்கியத்தை பற்றி கேள்வி கேட்கவும் தேவையில்லை. நம்ம பாட்டுக்கு போயிட்டு தனித்து இயங்கும்.
ஆமாங்க.
யா எந்த கோயில் எந்த மடம் எதுக்கும் போக தேவையில்லை. இது தனித்து இயங்குது. நீங்கள் உங்கள் தனிப்பட்ட முயற்சியில் முன்னேறி இயற்கையோடு தொடர்பு வச்சுட்டு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ எங்கேயும் போக தேவை. இதுதான் எங்கேயும் போகாத இருந்த இடத்திலே ஆற்றலை பெறுகின்ற முறை. இது இதுதான் வந்து ஆக்கம் அதர்வனை செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உலை.
ஆ சரிங்க.
இருந்த இடத்திலே வந்து முயற்சி பண்றவனுக்கு இருந்த இடத்துல இருந்து முயற்சி பண்ணி, இது இருந்த இடத்துல இருந்து முயற்சி பண்ணி நம்ம அந்த வெற்றி நம்ம நோக்கி வந்துடுது. ஆக்கம் அதர்வனாய் செல்லும், ஆக்கம் அதர் வினாய் செல்லும், விடை தேடி கொண்டு செல்லும், தேடி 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 போகும்.
அதான்.
அசைவு இல்லா, அசைவுனா இருந்த இடத்த அசைவே இல்லாமல் ஒரு இடத்துலயே உட்கார்ந்து கொண்டு ஆராய்ச்சி பண்ற முறை. தேடி போய் கண்டுபிடிக்கிறதும் இருக்குது, இருந்த இடத்துலயே கண்டுபிடிக்கிறதும் இருக்குது. அப்ப இருந்த இடத்துலயே இந்த காற்று நீர் நெருப்புல இருந்த இடத்துலயே எடுத்துக்க வேண்டியதுதான், இருந்த இடத்துலயே எடுத்துக்க வேண்டியதுதான், எடுத்துட்டு இருந்த இடத்துலயே வாழ வேண்டியதுதான்.
எடுத்துக்கோங்க.
இதுக்காக நான் அமெரிக்காவா போக முடியும்? இதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. இருந்த இடத்துலயே எல்லாமே இருக்கு. ஆகாயம் எங்கெங்க இருக்குதோ, காற்று எங்கெங்க இருக்குதோ, நீர் எங்கெங்க இருக்குதோ அந்த இடத்துல இருந்தே செய்ய வேண்டியதுதான்.
ஆமா.
இதுக்காக காடு கரை போக தேவையில்லை. எவ்வளவு எளிமையா இருக்கு பாருங்க. எவ்வளவு
எளிமையான.
இதை போய் இல்லாதெல்லாம் பேசி நாசமாயி போச்சு. இதெல்லாம் இல்லாதெல்லாம் பேசி
ஆமாங்க. நெறைய இது பண்ணி உடல தாங்க நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிறோம்.
எவ்வளவு. ஆமா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். ஆமா. இதை இதை இந்த இந்த ஒரு ஆரோக்கியத்தை பத்தி நாம் அஹ், புரியாம இருந்த இடத்திலேயே இருந்து கற்றுக்கொள்வது. அதாவது ஆக்கம் அதிரவனாய் செல்லும். ஆக்கம், ஆக்கம்னா நல்லதுன்னு அர்த்தம். ஆக்கம்னா வெற்றி, ஆக்கம்னா விடை, ஆக்கம்னா நன்மை, இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆக்கம்னா விளைவு, நல்ல விளைவு. இந்த விளைவு அசைவிலா ஊக்கம். யாரு தொடர்ந்து முயற்சி பண்றாங்களோ, அசைவிலான அசையாமலேயே முயற்சி பண்றது, அசைவிலான இருந்த இடத்துலயே பண்றது. அசைவிலா, அப்ப அசைவிலான சோர்விலான ஒரு இடத்துல இருக்குது. அசைவிலான ஒரு இடத்துல உட்காந்துருக்குன்னு அர்த்தம் இருக்கு. அப்ப சோர்வில்லாமல் ஒரே இடத்துல உட்கார்ந்து கொண்டு எல்லா ஆற்றலையும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆமாங்க.
ஏன் காற்று எங்க இருக்குது? எல்லா இடத்துலையும் இருக்குது. நீர் எங்க இருக்குது? எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஆமா. எல்லா இடத்துலயும்.
ஆகாயம் எங்க இருக்குது? எ- எல்லா இடத்துலையும். அப்ப இதைத்தான் சொல்லியிருக்கேன், இருந்த இடத்திலே. அதாவது தாயுமானவர் பாடல், அஹ் இ- இருந்த இடத்தை விட்டு எல்லா இடம் தேடி அலைகின்றாய், இருந்த இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அடைகின்றாய் அப்படின்னு ஒரு பாட்டல் பாடல் வரும். அலைகின்ற ஞான பெண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இப்ப இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி ஆகாய சக்தியில வாழுகின்ற பொழுது உள்காரணங்களால் நமக்கு மரணம் ஏற்படுவதில்லை. இதான் விஷயமே. சரி. ஆ
ஜெயபிரகாஷ் ஃப்ரெஷ்ஷா வந்திருக்காப்லைங்கய்யா.
ஆ ஆ.
ஆமாங்க ஐயா.
ம். ஆ இப்போ அந்த ஆரம்பிச்சிட்டீங்களா? அந்த நெல்லிக்காய் தண்ணி கிடச்சதா? எலுமிச்சை தண்ணி பண்ணு.
ஆ. ந அ நெல்லிக்கா ஒரு ஒரு நெல்லிக்கா போட்டு போ ஒரு இருநூறு எம்எல் தண்ணியில போட்டுருக்கேன் ஐயா.
ம். சரி சரி, நெல்லிக்காய் கிடைக்கலையா?
ஆ ஆமாங்க ஐயா. இன்னைக்கு ஈவினிங் தான் வாங்கிட்டு வரேன்ருக்காங்க.
ம்
ஆ அதனால ஒரு நெல்லிக்கா மட்டும் போட்டு, ஏற்கனவே ஒரு நெல்லிக்கா இருந்தது வீட்ல. அத மட்டும் போட்டு ஒரு இருநூறு எம்எல் தண்ணியில போட்டு, காலையில ஒரு நூறு எம்எல் குடிச்சுட்டேன்.
ம் ம்.
இப்போ ஒரு நூறு எம்எல் குடிச்சிட்டு இருக்கேன் ஐயா.
அவ்வளோதான். இல்லைன்னா எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்குங்க. ஆ, ஒரு லிட்டரில் ரெண்டு எலுமிச்சை, ஒரு ஒரு லிட்டரில் ரெண்டு எலுமிச்சை பழம் புழிஞ்சுக்குங்க. ரொம்ப ஈஸி.
சரிங்க ஐயா.
அது ரொம்ப ஈஸி. அது வரட்டும், எல்லாம் வரட்டும். அது அது வரட்டும். ஆ, அது மாதிரி மாங்காய் இருந்தால் வாங்கிட்டு வர சொல்லுங்க. மாங்காய்
ஆ சரிங்க ஐயா.
வி- விடு மாங்காய் கிடைக்கும். விடு மாங்காய்னா இடைக்கால மாங்காய் கிடைக்கும். இடை மாங்காய்ம்பாங்க, இட மாங்காய், இட வெட்டு மாங்காய்ம்பாங்க. அது ரெண்டு காய் மூணு காய் இருந்தால், அது ரெண்டு காய் இருந்தால் போதும். நம்ம ஒரு அரை காய் எடுத்து அரைச்சி பண்ணலாம். அப்போ இதை இது போதும், இது போதும். நெல்லி எப்பவுமே வந்து இது இருந்தால் போதும். இதில் வச்சு நம்ம சுத்தப்படுத்திட்டு போயிடலாம். ஆ, நெல்லிக்காய் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
சரிங்க ஐயா.
அது ரொம்ப எலுமிச்சம்பழம், ரொம்ப எலுமிச்சம்பழம் வந்து நீங்கள் வேணாலும் கொஞ்சம் உப்பு போட்டு அஹ், எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு கலக்கி வச்சு ஒரு லிட்டரே எடுத்துக்கங்க.
ம்.
அது ஒன்றும் ஆகாது.
ஆ, அதவே நீங்கள் அதவே கலக்கி மொத்தமாக கலக்கி வச்சுக்கலாம்.
சரிங்க ஐயா.
மொத்தமாக ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் ரெண்டு, ஆமாம், ஒரு லிட்டரில் ரெண்டு எலுமிச்சை புழிஞ்சு கொஞ்சம் உப்புக்கள் போட்டு, உப்புக்கள் கூட போட்டுக்கலாம்.
கரெக்ட்.
போட்டு குலுக்கி குடிச்சிக்க வேண்டியது. அப்போ மா அது நெல்லிக்காய் வரப்போ பார்த்துக்கலாம்.
சரிங்க ஐயா.
ம், நெல்லிக்காய் அது வந்தாலும் அப்படித்தான்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அதே ஒரு எட்டு நெல்லிக்காய் எடுத்து நெகு நெகுன்னு அரைச்சிக்க வேண்டியதுதான். அப்புறம் அப்படியே ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். போட்டு அரைச்சிட்டோம்னா ஆஹ், ஒரு லிட்டருக்கு அது சரியாக இருக்கும். காரம் வந்து அளவாக இருக்கும். சாப்பிட உப்பும் போட்டால் உப்பு உப்பு இருக்கும், காரம் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், பிரச்சனையே இல்லை. அப்புறம் ரெண்டாவது வயிறு சுத்தமாயிரும். ஏன்னா அதில் சக்கை நிறையா இருக்கனால அந்த அப்படியே குழி குழி குடிச்சிக்க வேண்டியது. அப்படியே கீழே போய் தங்கி நிற்கும். குழி குழி குடிச்சிட்டே வேண்டியது தான். குடிச்சிட்டே இருந்தோம்னா அந்த சக்கையை வந்து வயிற்று சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். இரைப்பை அதாவது பெருங்குடல் சுத்தமாயிட்டே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். ஜில்லுன்னு இருக்கும், நல்லாவும் இருக்கும். நாக்கெல்லாம் அப்படியே சுறுசுறுப்பாக இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். சோர்வே வராது, சோர்வே வராது. அப்போ அவங்க சோர்வு கட்டாயம் வராது.
சோர்வே வராதுங்க ஐயா.
ஏன்னா உனக்கு அது ஏறிட்டே இது பண்ணும். ஒரே நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ம். வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த சிறுநீரகம் விரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மெல்ல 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 நீங்கள் ஸ்கேனில் பார்த்தா கூட உங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தா சுருங்கி இருக்கலாம். அது எடுத்திருப்பாங்களா என்னமோ தெரியல. அது பெருசாக இருந்து சுருங்கி இருக்கும், அது விரிஞ்சிருக்கும்.
ஆமாங்க ஐயா.
விரிஞ்சு ரத்த ஓட்டம் அதிகமாகுது. ரத்த ஓட்டம் ரத்த ஓட்டம் அதிகமானாவே ரத்த ஓட்டம் எல்லா பக்கம் தான் ரத்த ஓட்டம் அதிகம், எல்லாமே விரிய வச்சிரும். அதுக்கு பாரம் இல்லாத போல தன்னை விடுவே அஹ், எந்த பொருளுக்கு பாரம் இல்லையோ தன்னை விடுவித்துக் கொள்ளும். காஞ்சி போச்சுன்னா மேல இருக்கிற ஒரு பொருள் காஞ்சி போச்சுன்னா துண்டு பழம் பழுத்துச்சுன்னா பழம் பழுத்துச்சுன்னாவே தங்கிட்ட இருக்க பொருளை விடுவிச்சுக்கிற மாதிரி தான். அந்த மாதிரி சுத்தப்படுத்துகின்ற பொழுது எல்லா அழுக்கையும் இழுத்துட்டு இழுத்துட்டு வந்துடும். இழுத்துட்டு இழுத்துட்டு இழுத்து நேர குடலுக்கு வந்துடுது. இல்லை எங்க எங்க கிளம்புச்சோ அங்கேயே திரும்பி வந்துடும். வாயு வழியே தான் போச்சு. வாய் வழியே போய் உறிஞ்சப்பட்டு ரத்தத்துக்கு போய் பொருளுக்கு அந்த ஆஹ், உறுப்புகளுக்கு போச்சு.
ஆமாங்க ஐயா.
உறுப்புல இருந்து ரத்தத்துக்கு வந்து குடலுக்கு வந்து ந- நாக்கு வழியே வந்து கீழே வந்து, நாக்கு வலிங்கிறது நாக்கு குடல், நாக்குல இருந்து முப்பத்தி முப்பது அடி சேர்ந்து எல்லாம் சொல்றது தான். நாக்குன்னா நாக்குக்கு மட்டும் வர்றதில்லை, அப்படி தப்பா நினைச்சிடக்கூடாது. நாக்கு எல்லாத்துலயும் வந்து படியும். நாக்கில் படிக்கிறதுனால படிச்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். நாக்கில் படிஞ்சாவே எல்லா பக்கம் படிச்சிருக்குன்னு அர்த்தம். நாக்கில் படிச்சிருந்தாவே
எல்லா பக்கமும்.
அஹ் அதுதான் அடையாளம். ஓ, படிஞ்சிருச்சு, வந்து சேர்ந்துருச்சு, அப்ப அதை வெளியே எடுத்துடும். கட்டாயம் வெளியேற்ற வேண்டியதுதான் கட்டாயமா. இப்போ நாளைக்கு நீங்கள் முருங்கைக்கீரையில பண்ணிருங்க, புரியுதா? ம். முருங்கைக்கீரை நல்லா முருங்கைக்கீரை நல்லா முதல் குக்கரில் நல்லா வேக வச்சு நல்லா ஒரு இரநூறு கிராமாவது முருங்கைக்கீரை இருக்கணும்.
ஆ சரிங்க ஐயா.
மூணு கைப்பிடி நாலு கைப்பிடி இருக்கணும். அது கிடைக்கும். எல்லா ப- முருங்கை மரம் இல்லாத இடமே கிடையாது. எல்லா வீட்லேயும் முருங்கை மரம் இருக்கும்.
ஆ முருங்க மரம் இருக்கு.
ஆமாம்.
இருக்குங்க ஐயா. வீட்ல இருக்குங்க ஐயா.
ஆ, அதவே நீங்கள் பொறிச்சு நல்லா போட்டு முதல்ல நல்லா வேக வச்சிருங்க. வேக வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்துக்கங்க. அந்த தண்ணி தனியாக நீங்கள் அதை ரெண்டு உப்பு காரம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு தேங்காய் எண்ணெய் போட்டு அதை குடிச்சிடுங்க அதையே. அப்புறம் இந்த முருங்கைக்கீரையை வந்து வெங்காயம் போட்டு வணக்கி நல்லா வணக்கிட்டு நல்லா அவல் போட்டு நல்லா பெ- பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அது சுவையாக இருக்கும், சாப்பிடலாம். மெல்ல லேசாக வேர்க்கடலை இருந்ததுன்னா பொடி பண்ணி தூவி விட்ருங்க. வேர்க்கடலை வறுத்து பொடி பண்ணி கொஞ்சம் விட்டீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வயிறு நல்லா சுத்தம், நல்லா மென்று நிதானம் சாப்பிடணும். ரெண்டு அப்பளம் கிப்பளம் வடகம் கிடகம் அப்பளம் ஏதாவது பொரிச்சு வச்சு ஊறுகாய் இது நல்லா அந்த தூண்டி விடணும். நல்லா தூண்டி விட்டு செரிக்க வைக்கணும். செரிக்க வச்சு அதை கொண்டு போகணும். இந்த சூப்பையும் நீங்கள் குடிச்சிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. நீங்கள் ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் குடிச்சாலும் ஒன்றும் பண்ணாது.
சரிங்க ஐயா.
அது வெளியே போயிடும். தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு, தெரிஞ்சு போச்சு. ம். கால் நிறம் மாதிரி இருக்கான்னு பாருங்கள். காலை கவனிச்சுட்டே வாங்க. எனக்கு வீடியோ பார்த்து அனுப்புங்க.
ஆ இப்போ இப்போ ஃபோட்டோ எடுத்திருக்கேன் ஐயா. இப்ப நான் உங்களுக்கு நான் பேசி அனுப்பி விடுறேன் ஐயா. அதுதான் எழுதிட்டு இருந்தேன் இப்போ.
ம் ம் ம்
அ குளிச்சுட்டு வந்தேன். சரி சார் ஐயா பத்து மணிக்கு வருவீங்கன்னு பார்த்தேன். சரி வரல. அப்புறம் ஒரு பத்தரைக்கா போய் குளிச்சுட்டு இப்பதான் வந்துட்டு எல்லாம் எழுதி வச்சிருக்கேன்.
ம் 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 ம். அந்த எழுது.
அ நான் இப்போ உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அந்த கால் ஃபோட்டோவும் நான் உங்களுக்கு இந்த ஃபீட்பேக் கொஞ்சம் அனுப்பி விட்டுறேன் ஐயா.
ம். சரி, அவ்வளோதான். நிறைவு செஞ்சுக்கலாம். ம். உற்றுநோய் அப்புறம் குடவோலை, அதாவது மனிதன் மனிதன் காற்றையும் நீரையும் உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா அந்த பழகி போயிடும் உடம்பு. பழகி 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 யார்ட்டையும் எதுவும் கேட்க தேவையில்லை. ஆரோக்கியத்தை பற்றி எவன்ட்டையும் கேட்க தேவையில்லை. உணவை பற்றி கேட்க தேவையில்லை. எதுவும் கேட்க தேவையில்லை. நம்ம வேணும்னா ஆரோக்கியத்தை குறைச்சிக்கலாம், வேணும்னா ஆரோக்கியத்தை கூட்டிக்கலாம். அது ஒண்ணும் பெரிய அவசியம் இல்லை. எந்த என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். சுத்தப்படுத்தி தெரிஞ்சிட்டோம்னா போட வேண்டியதான். மூணு நாள் ஓய்வு கொடுத்தோம்னா விஷம் போற வந்துடுது. எதை தின்னாலும் விஷத்தெல்லாம் எடுத்துடலாம். எதை தின்னாலும் மூணு நாள் ஓய்வு கொடுத்தீங்கன்னா பிடிச்சி இழுத்துட்டு வந்துடும். திரவாகாரத்திலே போடலாம், தண்ணியில் கூட போடணும் அவசியம் இல்லை. திரவாகாரத்திலே போட எப்பவுமே நெல்லிக்காய், எலுமிச்சங்காய் நெல்லிக்காய் இருந்ததுன்னா தப்பிச்சிடலாம். கொஞ்சம் உப்பு காரம் இருந்ததுன்னா ஒரு தப்பிச்சிடலாம். சரியா? இதெல்லாம் பண்ணிக்கலாம். நம்ம சுவையாக சாப்பிட்டு கூட கரெக்ட் பண்ணலாம். அப்புறம் நமக்கு அப்புறம் பின்னாடி சுவை, அப்போ சுவையே மறந்துடும். எனக்கு இப்போ இந்த சுவை சாப்பிட்றதுனே பிடிக்கிறது இல்லை எனக்கு. சுவை அப்படின்னாவே அது அது என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்துடுது. அது சாப்பிட்டு சாப்பிட்டு
இப்ப எனக்கே ஐயா இந்த மாரி இந்த தி திரவத்துல இருந்துட்டு நம்ம அந்த ம் கொஞ்சம் லைட்டா இது எடுக்கும்போது ஏத்துக்க மாட்டேங்குது. தண்ணியவே குடிச்சிடலாமேன்னே தோணுது.
ஆ அது நமக்கு புரியுது.
திரவமாவே எடுத்துக்கலாமேன்னே தோணுது.
அது இது பண்ணலாம் பாருங்க, இது பண்ணலாம். இந்த நெல்லிக்காய் நெல்லிக்காய் அந்த வேலையை பண்ணும்.
ஆமாங்கய்யா.
நெல்லிக்காய் மாங்காய் அந்த வேலையை பண்ணும்.
ம்.
இந்த மாங்காயில வந்து நார்ச்சத்து அதிகம், நெல்லிக்காயில நார்ச்சத்து அதிகம். அப்படியே கலக்கி கலக்கி குடிச்சிட்டே இருந்தோம்னா அதுவே சுத்தமாயிட்டே இருக்கும். லேசான உப்பு காரம் மட்டும் போட்டு, லேசாக உப்பு காரம் போட்டு அதுவே சுத்தமாயிட்டே இருக்கும்.
அதுவே சுத்தமாயிட்டு.
வேறு எந்த உணவும் போகக்கூடாது. ஏன்னா இங்கே ஜீரநீர் சோம ஜீரநீர் சுரக்கிறது சாந்தமாயிரும். இறப்புக்கே வேலை இல்லை. கணையம், கல்லீரல், நுரையீரல் உள்ளே இருக்கிற அந்த முக்கியமான பதினஞ்சு இருபது உறுப்புக்கு வேலையே கிடையாது. சுவாசத்தில் மட்டும் ஓடிட்டே இருக்கும். இப்போ சுவாசத்தில் ஓடுறப்ப அந்த டெம்பரேச்சருக்கு எல்லாம் பாரு, உங்களுக்கு வந்து காய்ச்சலே இருக்காது.
டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஏ இப்ப நம்ம வந்து சுத்த ஐயா இப்ப நம்ம வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கோம் இல்லையா?
ம்
உடம்பு சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்
இடையில ஏதாவது ஒரு மாவு பொருள் சாப்பிட்டா கூட அந்த சளி ஏறிடும்.
தொடர்ந்து சாப்பிட்டா ஏறும், ஒரு தடவை சாப்பிட்டாலே ஏறாது.
இல்லைங்கய்யா, நானு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த கீரை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஒரே ஒரு பஜ்ஜி தான் சாப்பிட்டேங்கய்யா.
ஆ
அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா வெறும் சளிங்க.
அது நன்கு சுத்தமான உடம்பு உடனே ஏறாது. அது ஏற்கனவே இருந்திருக்கலாம்.
சரி சரி.
வெங்கடேசன் எழுதியிருக்காரு, நான் சாதாரண உணவை சாப்பிட்டால் நன்கு சுத்தமானதுக்கு பிறகு அப்புறம் எழுதியிருக்காரு, சாதாரண உணவை சாப்பிட்டால் அஹ், மூணு வேளை நாலு வேளை சாப்பிட்டா தான் அந்த கபம் கப்புன்னு ஏறும்.
ஆ.
எடையும் அஞ்சு கிலோ மூணு கிலோ ஏறும், அஞ்சு கிலோ நாலு கிலோன்னு ஏறும். ஏறி அதை சளி பிடிச்சி தொந்தரவு பண்ணும்.
சரி சரிங்க.
அதை மூணு நாள்ல மீண்டும் ஆஹ், இறக்கணும். மூணாவது நாள் வந்து வாயில கசப்பு வந்து படியும். இப்போ நீங்கள் சாப்பிட்ட இந்த இட்லி தோசையெல்லாம் அந்த கசப்பு வந்து படி, அந்த கசப்பை வெளியே எடுக்கணும்.
சரி.
அப்போ இந்த மூணு நாள் பயிற்சி எடை குறைஞ்சிரும். அதற்கப்புறம் நீரில் போடணும். நாக்கில் கசப்பு படிஞ்ச தண்ணி குடிச்சா வாந்தி வரும். அந்த அளவுக்கு தண்ணி எடுக்கணும், தண்ணி குடிக்கணும், தண்ணி மாதிரி. அப்புறம் என்ன பண்ணணும்னா வேக வச்ச காரை அஹ், வேக வச்ச காய் சாப்பிட்டு அல்லது கீரை சாப்பிட்டு அந்த கசப்பை வந்து அஹ், பெருங்குடல் இறுதிக்கு இழுத்து விடணும்.
சரி.
அப்படி பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான்.
சரி.
அப்போ ஆசை போ ஆசையும் போயிடும். சாப்பிட்டதனுடைய ஆசை ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி உடம்பு பண்ணும். ஆசை சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கணும். இப்படி பண்ணிட்டோம்னா நம்ம உள்காயங்கள் ஏற்படுறது, மரணம் வராது. சரியா? மரணம்ங்கிறது இல்லை.
சரிங்க.
மரணம்ங்கிறது நாம நம்ம நம்மளுடைய இந்த பழக்க வழக்கத்தை சித்தர்கள் சொல்லி சித்தர்கள் எழுதி வச்சதே புரியாதனாலையும் சித்தர்களுடைய பழக்க வழக்கத்தை நம்ம பாடத்துல இல்லாதனாலையும் நமக்கு இந்த ஆரோக்கியத்தை பத்தி தெரியாம போச்சு. அதனாலதான் நம்ம குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு தனியா செய்யறோம். குடும்பம் வேறு, அஹ் குடும்பம் வேறு, உள் தூய்மை வேறு.
ஆமாங்க.
குடும்பத்துல குடும்பத்தினுடைய அடுத்த நிலை தான் மூணாவது நிலை தான் உள் தூய்மை. நாலாவது நிலை இயற்கையோடு சேர்றது. அதான் அதான் சன்னியாசம் பேரு. சன்னியாசம்னா ஊரை சுத்துறது கிடையாது, இயற்கையோடு கலக்கிறது தான்.
சரி.
அப்ப அப்ப வந்து அந்த சன்னியாசங்கிறப்ப தான் அவன் பொருள் ஈட்டுறான். எப்படி அந்த என்ன பொருள் ஈட்டுறான்னா இந்த மருத்துவத்தை சொல்லி கொடுத்து அவனுக்கு தேவையான பொருள் ஈட்டிக்கிறான். பொருள் அவன் போறது வர்றது போக்குவரத்து செலவுக்கள் அவன் பண்ணிக்கிறான்.
சரிங்க.
அப்புறம் மரியாதை வந்துடுது. அந்த யோகி தான் நமக்கு தேவை. அந்த யோகி இப்ப இப்ப கிடையாது. இப்ப நாம தான் அந்த அந்த பயிற்சிக்கு போறோம். அந்த யோகி நாம தான் ஆரம்பிக்கிறோம்.
சரிங்க.
இப்ப நீங்க எல்லாம் மருத்துவராக இருந்தீங்கன்னா அஹ் நீங்க உங்களுக்கு உங்களுக்கு பொருளும் கிடைக்கும், இதுவும் கிடைக்கும். அது உங்க திறமையை பொறுத்து. அதனால தான் நம்ம க- கடுமையாக சொல்ல போறோம் அதையே. சரி, முடிச்சுக்கலாம்.
சரி.
ஆஹ் சுத்தமான மனிதர்கள் தனக்கு தேவையான சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி மையத்திலிருந்தும் எடுத்துக்கொள்கிறது. இது மனவ மனவளக்கலை மன்ற வேதாத்திரி மகரிஷி ஆஹ் பக்கம் பக்கம் ரெண்டு ஆஹ் பக்கம் ரெண்டு பக்கம் பதினாறு ஆகிய ஆகிய ஆஹ் ஆகிய நூல்களில் ஆசிரியர் வேதாத்திரி மகரிஷி காற்றிலிருந்து நைட்ரஜனிலிருந்தும் சூரியன் ஒளியிலிருந்தும் ஒசோன் ஒசோன் மண்டலத்திலிருந்தும் எடுத்துக்கொள்கிறது. டாக்டர் அர்னால்டு இதுதான் சொல்றாரு. வேதாத்திரி மகரிஷி மனவளக்கலன் மனவளக்கலையில அப்படிதான் சொல்றாரு. ஆனால் அவருக்கு இதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது. ஒரு தத்துவம் தெரிஞ்சிருக்காரு, அவ்வளவுதான். எப்படி பிராக்டிஸ் பண்றதுன்னு தெரியாது. எப்படி தெரியாது.
காற்று யூஸ் பண்ணணும்.
ஆனா கா- காத்துல தான் உடம்பு இயங்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காரு, அது தெரியுது. ஆஹ் சுத்தமான மனித உடல் எனக்கு தேவையான சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி மையத்திலிருந்தும் மனவளக்கலை மனவளக்கலை பாகம் ரெண்டு ரெண்டாம் பாகத்துல மனவளக்கு ரெண்டாம் பாகம் இருந்து அந்த புத்தகம் இருந்து யாராவது படிச்சு பாருங்க. பக்கம் பதினாறுல அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் எப்படி செய்யறது என்னங்கிறது அர்னால்ட் எக்ரேட்டுக்கு தெரியும், வெங்கடேசனுக்கு தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. காற்றையும் நீரையும் மட்டும் உணவாக கொண்டு எப்பொழுதும் வாழுதல் யோகிகள் முறை. என்னுடைய எடை பதிமூணு ஏழு தொண்ணூத்தி நாலு அன்று அறுபத்தி மூணு தொண்ணூத்தி மூணு கிலோவில் இருந்து பத்தொன்பது பன்னெண்டு தொண்ணூத்தி நாலு அன்று அறுபத்தி நாலு கிலோ எடையா மாறிச்சு. அப்ப பாத்தீங்கன்னா அஹ், அஞ்சு மாசத்திலேயே அந்த கரைஞ்சிருக்கு. ஆமா, என்னுடைய எடையை பெரும்பாலும் நீராகாரத்தின் மூலமாக நான் குறைத்திருக்கிறேன். அஹ் உயரம் அஞ்சு அடி எட்டு அங்குலம், வயது ஐம்பத்தஞ்சு. முப்பது முப்பது ஒன்று ஐம்பத்தஞ்சு செய்திட்ட அறிக்கை. காற்றை நீரை மட்டுமே உணவாக கொண்டு எப்போதும் வாழுதல் யோகிகள் முறை. இது யோக முறை. இதுதான் மேல்நிலைக்கு போறது, பிச்சை எடுக்காத நிலை. அப்ப குடும்ப நிலை, அப்புறம் அகத்தூய்மை நிலை, அதை வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க. தனிமையாக இருந்து செய்யறது, இயற்கையோடு கலக்கிறது. இயற்கையோடு கலக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையில சித்து வேலையெல்லாம் பண்ணிக்கணும். பொருள் ஈட்டுறது, ஆகாரத்தை ஈட்டுறது, யாருக்கு வேணா நோய் நல்லா ஆக்குறது, இதெல்லாம் தான், வேற ஒன்றும் இல்லை. காற்றையும் நீரையும் மட்டும் உணவாக கொண்டு எப்பொழுதும் வாழ்ந்து யோகிகள் முறை. தங்களுடைய மேலான கவனத்திற்கு மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது. அப்ப இந்த இடத்துல மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது என்ற இரண்டு சொ- சொற்களும் தண்ணீருக்கே பொருந்தும். அற்றி அற்றது போற்றி உணில் என்று சொல்லப்பட்டிருப்பதால் தண்ணீர் உடலிலிருந்து அற்று போகாமல், தண்ணீர் தீர்ந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அர்த்தம். அப்ப எலுமிச்சஞ்சாறு கொய்யா எலுமிச்சஞ்சாறு நெல்லிக்காய் சாறுன்னு தேவையில்லை. தண்ணீர் என்பது குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப உ- அ- அந்த அஹ் குறையாமல் பார்த்துக்கிட்டோம்னா காற்றே உணவா மாறிக்கும், ஆகாய சக்தி உணவா மாறிக்கும்.
ஆ.
இந்த உணவுங்கிற பழக்கத்திலிருந்து தள்ளி போடலாம். அந்த தண்ணீர் குடிக்கிறது என்னன்னா உணவு பழக்கம் தண்ணி வந்து வேற எது இல்லைன்னா நீர் பயிற்சி பண்ணிட்டு போயிடணும். இப்ப எதுவுமே இல்லைன்னா நீர் பயிற்சி பண்ணிடணும். எதுவுமே இல்லைனாலும்
நீர் பயிற்சி பண்ணிடணும்.
நீர் பயிற்சி செய்யணும்.
ஆஹ் நெல்லிக்காய் இல்லை, நெல்லிக்காய் இல்லை, மாங்காய் இல்லைங்கிறதுக்காக, எலுமிச்சங்காய் இல்லைங்கிறதுக்காக நிறுத்தக்கூடாது. அந்த நீர் பயிற்சி, நீர் தான் இங்க முக்கியம். நீர் தான்,
முக்கியம்.
முக்கியமானது.
மற்றதெல்லாம் அப்புறம்தான். ம், அதனால கவனத்துல வச்சுக்கணும். புரியுதுங்களா? அஹ் அற்று
சரிங்க.
ஆ சரிங்க.
அற்றது போட்டு ஆஹ் தண்ணீர் உடலிருந்து அற்று போகாமல் தொடர்ந்து அருந்தி கொண்டிருந்தால் உண்பதை தள்ளி போட முடியும். இந்த பலகாரத்தை தள்ளி போடலாம், உண்பதை தள்ளி போட முடியும் என்று கொள்ள வேண்டும். Doctor Arnold Ehret book Mucusless Diet Healing System, content of page fifty and sixty, the human body is an air machine with water. அந்த ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும் என்ன சொல்றாரு அப்படிங்கிற சுருக்கமாக சொல்லிட்டார். மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டத்துல ஐம்பதாம் பக்கத்துல இருந்து அறுபதாம் பக்கம் வரைக்கும் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு வரையில இவரு சுருக்கமா சொல்றாரு. அர்னால்ட் யாரு? ஆஹ் நம்ம வெங்கடேசன் சொல்றாரு, the human body is air machine with water used as a lubricant and cleaning agent.
So called food is unnecessary and often damaging to the body. அப்போ காற்றில் இயங்கும் காரணத்தினால் அடிக்கடி நம்ம உணவு சாப்பிடணும் அவசியம் இல்லை. அப்படி அப்படி அடிக்கடி உணவு சாப்பிட்றதுனால உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுகிறது. உள்ளுறுப்பு
பாதிக்கப்படுது.
பாதிக்கப்பட்டு
நீங்க இந்த பழச்சாறு சாப்பிட்டாலும் இந்த நெல்லிக்காய் சாறு சாப்பிட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் ஏற்படாது. தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு எந்த டேமேஜும் வராது. இந்த சாதாரண உணவு திங்கிறனால தான் நல்லா வருது. Arnold Ehret books rational fasting மேற்கண்ட மூன்று புத்தகத்திலும் இதுதான் முக்கியம். ஆக Arnold Ehret book rational fasting மேற்கண்ட மூன்று புத்தகங்களிலும் உள்ள கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு கடந்த சில மாதங்களாக படிப்படியாக என்னால் அனுசரிக்கப்பட்ட உணவு கட்டுப்பாட்டால் தற்போது கீழ்கண்ட நிலைக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய ஆகாரம் தண்ணீர் மட்டுமே. இத்துடன் என் தொழிலையும் வழக்கம் போல செய்கிறேன். வெளியூர் செல்லும் போது என் குடிநீரையும் எடுத்துக்கொண்டு செல்கிறேன். உண்ணா நோன்பு ஆரம்பித்தவுடன் சில நாட்களுக்கு உடல் அசுத்தம் சிறுநீர் மூலம் வெளியேறும். பிறகு வயிற்றில் மூக்க சளி வந்து பழித்து நீர் குடித்தவுடன் வாந்தி எடுக்க வைக்கும். அப்போது வேக வைத்த கீரை காய்கறிகள் உண்டால் உணவு பாதை முழுவதும் சுத்தமாகிவிடும். குடிநீர் வயிற்றில் எப்பொழுதும் தங்கியிருப்பது போல் பார்த்து கொண்டால், சிறிதளவு எப்பயுமே தண்ணி இருக்க மாதிரி பார்த்து கொண்டால் பார்த்து கொண்டால் தொந்தரவு உண்டாகாது. திருக்குறள் மூலநூல் கொடுத்த தைரியம், மூலநூல் கொடுத்த தைரியம். அப்ப பொழிப்புரை நம்பக்கூடாது. இவர் சொந்தமா முடிவெடுத்தங்கிறத கண்டுபிடிச்சாரு. இல்லை அப்படின்னா கோவிந்தா தான். பரிமேலழகர் உரை, காளிங்கர் உரை நிறைய இருக்காரு. அவங்க அந்த உரையில எல்லாமே தப்பு, எல்லாமே தப்பு, எல்லாம் சாப்பாட்டு ராமன் எழுது எழுதப்பட்டது. திருக்குறள் மூலநூலை மூலநூல் கொடுத்த தைரியத்தில் இந்த பழக்கத்தை நான் மேற்கொண்டேன். அப்ப மூலநூல் மூலத்தை மட்டும் படிச்சிருக்காரு. அந்த மூலத்தை எடுத்து சொந்த அறி அறிவை வைத்து பயன்படுத்தி கண்டுபிடிச்சு காட்டித்தான் இவர் தப்பிச்சிருக்காரே தவிர, பொழிப்பையை நம்பி இருந்தாருன்னு வச்சுக்க கோவிந்தா தான் செத்திருப்பார். உம் மேற்கொண்டேன். அப்ப உரைகளை நம்பாமல் உங்கள் சொந்த முடிவை எடுங்கள். என்னது? பொழிப்புரை நம்பாதீங்க, டிரான்ஸ்லேட்டர் நம்பாதீங்க அப்படிங்கிறார். மனிதன் காற்றையும் நீரை மட்டும் உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும்
வாழ முடியும்.
வாழ முடியும்.
வாழ முடியும் வாழ முடியும். மனிதன் காற்றையும் நீரை மட்டும் உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இதுவே ஆன்றோர்கள் செய்தது. இதே சான்றோர்கள் செய்தது, ஆன்றோர்கள் செய்தது. இந்த மாதிரி சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் நண்பராக்க வேண்டும் வள்ளுவர் சொல்றார். புற்றுநோய் நீங்கி உறாமை முன் காக்கும் பெற்றியாரை பேணிக் கொடல், பெரியாரை துணை கொடல்னு ஒரு அதிகாரம் இருக்குது. இந்த பெரியாருன்னு யார் தெரியுமா? பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி மீண்டும் அந்த பசி நோய் வராமல் யார் தன்னை காப்பாற்றிக் கொள்கிறானோ ஆவான போய் நண்பராக்கன்னு சொல்லியிருக்கார். சரிங்களா? மீண்டும் இதை பத்தி அடுத்த இதில் பேசுவோம்.
சரிங்க.
நன்றி.